பீகாரில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் முடிவுகளின்படி மொத்தமுள்ள 243 சட்டமன்ற தொகுதிகளில் கிட்டத்தட்ட 208 தொகுதியை வெற்றி பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணியானது மாபெரும் வெற்றியை பதிவு செய்துள்ளது. அதே சமயத்தில் வெறும் 35 தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்று மகா கட்டுபந்தன் கூட்டணியானது படுதோல்வியை சந்தித்துள்ளது. என்டிஏவின் 208 தொகுதிகளில் BJP மட்டும் 90 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. அதாவது 101 தொகுதியில் போட்டியிட்டு 90 தொகுதிகளில் மிக மிக பெரும்பான்மையாக வெற்றி பெற்றுள்ளது. ஐக்கிய ஜனதாதளமானது 101 தொகுதியில் போட்டியிட்டு 84இல் வெற்றி பெற்றுள்ளது. லோக் ஜனசக்தி கட்சியானது 28 தொகுதிகளில் போட்டியிட்டு 19 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா கட்சியானது 6 தொகுதியில் போட்டியிட்டு 4இல் வெற்றி பெற்றுள்ளது. ஹிந்துஸ்தான் அவாம் மோர்ச்சா கட்சியானது 6 தொகுதியில் போட்டியிட்டு 5 தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. ஒட்டுமொத்தமாக என்டிஏ கூட்டணி 208 தொகுதி, அதாவது 243க்கு 208 மாபெரும் வெற்றி. இப்போ தோல்வி அடைஞ்ச கூட்டணி கிட்ட போய் பார்ப்போம். தோல்வி அடைஞ்ச கூட்டணி வெறும் 35 இடங்களை மட்டுமே பெற்றிருக்கு. இதுல ராஷ்டிரிய ஜனதா தளம் 143 தொகுதியில் போட்டிட்டு வெறும் 25ல மட்டும் தான் ஜெயிச்சிருக்கு. ஐஎன்சி, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் இதுவரை இல்லாத அளவுக்கு படுதோல்வி. 61 தொகுதியில் போட்டிட்டு வெறும் 6 சீட்டு மட்டும் அதிகமாக கேட்பாங்க, ஆனால் ஜெயிக்கவே மாட்டாங்க. சிபிஐஎம்எல் பார்த்தீங்க அப்படின்னா 20 தொகுதியில் போட்டிட்டு வெறும் 2ல தான் ஜெயிச்சிருக்கு. சிபிஐஎம் பார்த்தீங்கன்னா 4 தொகுதியில் போட்டிட்டு ஒரு தொகுதியில் ஜெயிச்சிருக்கு. மோடிஜி தனது ட்வீட்டில் நல்லாட்சியின் வெற்றி அடையப்பட்டிருக்கிறது, வளர்ச்சியின் வெற்றி அடையப்பட்டிருக்கிறது, சமூக நீதியின் வெற்றி அடையப்பட்டிருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை அளித்த பீகார் குடும்பங்களுக்கு நன்றி. பீகார் மக்களுக்கு சேவை செய்யவும் உறுதியுடன் பணியாற்றவும் எங்களுக்கு அதிகாரம் அளிக்கும் மகத்தான பொதுமக்களின் தீர்ப்பு என கூறியுள்ளார். மேலும் நிதிஷ்குமார் தனது ட்வீட்டில் பீகார் சட்டமன்ற தேர்தல் 2025இல் மாநில மக்கள் எங்களுக்கு ஒரு மாபெரும் பெரும்பான்மையை கொடுத்து எங்கள் அரசாங்கத்தின் மீதுள்ள நம்பிக்கையை வெளிப்படுத்தியுள்ளனர். இதற்காக மாநிலத்தின் மதிப்பிற்குரிய அனைத்து வாக்காளர்களுக்கும் நான் தலைவணங்கி எனது மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மாண்புமிகு பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு அவர் அளித்த ஆதரவிற்காக நான் தலைவணங்கி எனது மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தலில் என்டிஏ கூட்டணி முழுமையான ஒற்றுமையை வெளிப்படுத்தி ஒரு மாபெரும் பெரும்பான்மையை பெற்றுள்ளது. இந்த பிரம்மாண்டமான வெற்றிக்காக என்டிஏ கூட்டணியின் அனைத்து பங்காளிகளுக்கும், அதாவது ஸ்ரீ சிராக் பாஸ்வான்ஜி, ஸ்ரீ ஜிதன் ராம் மாஞ்சிஜி மற்றும் ஸ்ரீ உபேந்திர குஷ்வாகாஜி ஆகியோருக்கும் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறியுள்ளார். மேலும் உங்கள் அனைவரின் ஆதரவோடு பீகார் மேலும் முன்னேறி நாட்டின் மிகவும் வளர்ச்சியடைந்த மாநிலங்களின் பட்டியலில் இணைக்கப்படும் என்று அவர் தனது எக்ஸ் தள ட்வீட்டில் பதிவிட்டுள்ளார்.